குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் நம்மளோட சேனலுக்கான ரெண்டாவது நாடான வியட்நாம் வந்திருக்கிறோம் சீசன் 2க்கு. இங்கே இன்றைக்கி நமக்கு டே 3. இங்கே வந்து வியட்நாம் வந்ததில் நம்ம கோடீஸ்வரன் ஆகிட்டாங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம நாட்டு பணம் ஒரு ரூபா வந்து வியட்நாம் பணத்துக்கு 304 ரூபா. பாருங்கள், என் கையில் பாருங்கள் எவ்வளோ பணம் இருக்குன்னு. ஆல்மோஸ்ட் 2 கோடியே 4 லட்ச ரூபா இருக்குங்க என்கிட்ட கையில். ஒவ்வொன்றும் 5-5 லட்ச ரூபா. எத்தனை நோட் இருக்குது பாருங்கள். ஆல்மோஸ்ட் வந்து நம்ம வியட்நாம் வந்து கோடீஸ்வரன் ஆகிட்டோம். ஸோ இந்தியா மக்கள் ட்ராவல் பண்ணணுன்னா வியட்நாம், இந்தோனேஷியா இப்படி மாதிரி நாட்டுக்கு ட்ராவல் பண்ணுங்கள். நம்ம நாட்டு பணத்தோட இங்கே பண மதிப்பு ரொம்ப கம்மி. அதனால் வந்து நம்ம நாட்டு பண மதிப்பு கூட. அதனால் இங்கே நீங்கள் லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ இப்போ நாம் இங்கேருந்து கிளம்பி ஹோட்டலில் இருக்கோம். இதான் நம்மளோட ஹோட்டலு. இப்போ நம்ம ஹோட்டல்லேருந்து கிளம்பி டாக்ஸி வர சொல்லியிருக்கோம். டாக்ஸியை எடுத்துகிட்டு ரெண்டு இடத்துக்கு போக போகிறோம். ஒன்று வந்து இங்கே வந்து லேடி புத்தான்னு ஒரு இடம் இருக்குது தனாங்கில் ஒரு ஹில்லில், அதை உங்களுக்கு போய் காட்ட போகிறேன். அது முடிச்சுட்டு ஹோயான்னு ஒரு வில்லேஜ் இருக்குங்க. அந்த வில்லேஜில் சூப்பராக இருக்கும். சன்செட் அங்கே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குமா சீஷோரில். வாங்க என் கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் டனாங்கையும் ஹோயானையும் கம்ப்ளீட்டாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க போகலாம்.
மக்களே, நம்ம வந்து பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறனால 7 கிலோ தான் அலௌடு. அதனால் நம்ம வந்து 2 நாளைக்கு தான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ இப்போ லாண்ட்ரிக்கு வந்திருக்கோம். இங்கே லாண்ட்ரியில் வந்து ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டு போகலாம் அப்படின்ட்டு. இதுதான் அந்த லாண்ட்ரி. இங்கே வந்து வே பண்ணி தான் வந்து துணி எடுத்துக்கிறாங்க. மக்களே, நம்ம இப்போ லாண்ட்ரிக்கு வந்திருக்கிறோம். இப்போ கொடுத்துருக்கோம். இங்கே வந்து ஒரு கிலோவுக்கு 20,000 டாங் வாங்குறாங்க. 3 மணி நேரத்தில் வந்து வாஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்கள், வாஷிங் மிஷின்னு போட்டுட்ருக்காங்க. Thank you, see you, bye.
Okay, see you later. Bye.
Bye bye.
Laundry கொடுத்துட்டோம். போயிட்டு நம்ம எல்லாத்தையும் சுற்றிட்டு ஈவினிங் வந்து நம்மளோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இங்கே எடுத்துப்போம். வாங்க போகலாம். இதான் நம்ம தங்கியிருக்கிற ஏரியா. இப்போ வந்து டாக்ஸி புக் பண்ணியிருக்கோம். ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் ஃபுல் டேக்கு 2000 ரூபாய் கேட்டிருக்காங்க. இந்த ஹோயான் சிட் வில்லேஜ் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இந்த லேடி புத்தாவும் பார்க்குறதுக்கு, அதாவது 7,000 டாங், 7 லட்சம் டாங் கேட்டிருக்காங்க. வாங்க போவோம். நம்ம தங்கியிருக்க ஏரியாங்க இது. சூப்பராக இருக்குது. ரொம்ப ஹொச்சிமான் சிட்டி மாதிரி பரபரப்பாலாம் இல்லைங்க. இந்த ஸ்ட்ரீட்டே ரொம்ப அமைதியாக இருக்குது. இந்த ஏரியாவே, இந்த ஊர் உண்மையிலே டனாங் சூப்பராக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வியட்நாம் வந்தால் டனாங் விசிட் பண்ணுங்கள். அருமையான ஸ்பாட்டு. இங்கே வந்து டூ வீலர்லாம் வந்து ரெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. டூ வீலர்லாம் ரெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. ரெண்ட்டோட ப்ரைஸஸும் இங்கேயே கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த பைக் வந்து 1.5 லட்சம் டாங்க. ஸோ அது இதில் ப்ரைஸும் போட்டிருக்காங்க. இதெல்லாமே ஒரு நாள் ரெண்ட்டு, 24 ஹவர்ஸ். இன்றைக்கி மார்னிங் 10 o'clock எடுத்திங்கன்னா நாளைக்கு மார்னிங் 10 o'clock கொடுத்துடலாம். இது வந்து 2 லட்சம் டாங்க. இந்த மாதிரி நீங்கள் என்ன வண்டி வேணுமோ இங்கே எடுத்துக்கலாம். இங்கே சூப்பர் மார்க்கெட்டும் இருக்குது பாருங்கள். என்ன அன்ஃபார்ச்சுனேட்லி இன்றைக்கி வெயில் செம்ம வெயிலாக இருக்குது. ஸோ மழை வர மாதிரி இன்றைக்கி சிம்டம்ஸ் இருக்குது. ஸோ டூ வீலர் எடுத்துகிட்டு போனால் மழையில் மாட்டிக்கிட்டாலும் சிக்கல், வெயிலும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் நாம் வந்து இப்போ கார் எடுத்துகிட்டு போகிறோம். நீங்கள் வந்தீங்கன்னா டூ வீலரும் எடுத்துகிட்டு போகலாம். யோசிக்கவே யோசிக்காதீங்க. இங்கே எல்லாமே கூகுள் மேப்லேயே பக்காவாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் கூகுள் மேப் போட்டுட்டு டூ வீலர்லேயே எடுத்துகிட்டு போகலாம். நிறைய பேர் இங்கே வந்து டூ வீலர் தான் எடுத்து சுற்றிட்டு இருக்காங்க. மக்களே இங்கே பாருங்கள், இது டனாங் பீச்சு. செம்மையாக இருக்குது பாருங்கள் சிட்டி.
Tối thứ sáu thứ bảy bảy chủ nhật.
நம்மளது வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் வேணும். மக்களே இப்போ நம்ம வந்து டனாங்கில் இருக்கோம். டனாங் சிட்டியில் இருக்கோம். சிட்டி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நாம் இங்கேருந்து இப்போ ஹோயான் போயிட்டுருக்கோம். First we are going to pagoda, right?
Yeah, pagoda.
First நம்ம ஒரு பகோடாவுக்கு போயிட்டுருக்கோம் பார்க்க. வாங்க போவோம். பாருங்கள் சிட்டி என்ன அழகாக இருக்குது பாருங்கள். டனாங்க பியூட்டிஃபுல்லான சிட்டி. ரெண்டு சைடு மரம் வச்சுருக்காங்க. பில்டிங்ஸ்லாம் பாருங்கள், வானளாவிய பில்டிங்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டனாங் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. This is our driver, he is wait.
Xin chào, xin chào.
இவர் தான் Wait. Hello hello சொல்கிறாரு.
Hello. Xin chào, Đà Nẵng xin chào.
இவர் தான் இன்னைக்குள்ளே நம்மளோட ட்ராவல் பண்ண போகிறாரு. வாங்க போகலாம்.
Yes.
எப்படி இருக்குது பாருங்கள் சிட்டி, சூப்பராக எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். சிட்டியில் மரங்கள்லாம் வச்சு அழகாக புல்லெல்லாம் ஷேப் பண்ணி நம்ம நாடு இது மாதிரி மாற்றணுங்க. குட்டி நாடு தான் வியட்நாம், ஆனால் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள் ஊரை. இங்கே பாருங்கள் பீச்சை என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பீச்சு பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே தூரத்தில் ஒரு சிலை தெரியுது இல்லையா, அதுதான் வந்து லேடி புத்தா ஸ்டாச்சு. நம்ம போவோம் ஈவினிங், அங்கே போவோம். இந்த பீச்சுக்கும் வருவோம் ஈவினிங்கு. இப்போ ரொம்ப வெயிலாக இருக்குது, இப்போ போக முடியாது. ஈவினிங் கண்டிப்பாக பீச்சுக்கு வந்து என்ஜாய் பண்ணுவோம். அங்கே பாருங்கள் மழை மேலே ஏறிட்டுருக்கோம். கடலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குங்க, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த கடல். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். ஆஹா செம்மங்க, சூப்பராக இருக்குது இந்த வியூ. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க இந்த வியூ. இந்த இடம் சூப்பரான ஸ்பாட்டு. இதான் லின் உங் பாகோடா போகிறோம் மேலே, இதான் போகிற பாதை. நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா லின் உங் பகோடாங்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த பகோடா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த பகோடாவில் தாங்க வந்து வியட்நாம்லேயே மிகப்பெரிய புத்தர் சிலை இருக்குது. 67 மீட்டராங்க இந்த புத்தர் சிலை வந்து வியட்நாம்லேயே மிகப்பெரிய புத்தர் சிலை. இந்த பகோடாக்கு பேர் ஏன் லிங்விங்னு இருக்குன்னா, வியட்நாமீஸில் லிங்விங்னா தமிழில் என்ன அர்த்தம்னா அதிசயமான பதில். அதாவது இங்கே வந்து நாம் என்ன வேணுனாலும் உடனே பதில் கிடைக்கும் அப்படிங்கிறதோட இவங்களோட நம்பிக்கை. அதனால தான் வந்து இதுக்கு வந்து லின் உங் பகோடான்னு பேர் வச்சுருக்கிறாங்க. வாங்க உள்ளே போய் இந்த பகோடா எப்படி இருக்குது, புத்தர்கிட்ட நம்ம வேண்டியதை வேண்டிட்டு வருவோம். வாங்க போகலாம் உள்ள.
இதான் உள்ளே போகிற பாதை, உள்ளே போயிட்டுருக்கோம். நம்ம நண்பர் வினோத்தும் விளாக் பண்ண வந்திருக்கிறாரு. பார்த்துருப்பீங்க ஏற்கனவே மலேசியா, சிங்கப்பூர், இப்போ வியட்நாமுக்கும். வாங்க, நம்ம கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுறாரு அவரும். வாங்க போகலாம், உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு இந்த இடம். ஆஹா, செம்மங்க. மரங்கள்லாம் இப்படி குட்டி குட்டியாக வளர்த்து வச்சுருக்காங்க பாருங்கள், பார்க்கவே. இங்கே பாருங்கள், ஒரு குட்டி ஆலமரம், அப்படியே விழுதுகள்லாம் வந்திருக்கு. குட்டி மரத்தில் எவ்வளோ விழுதுகள் வந்திருக்கு பாருங்கள், அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க, சூப்பராக. இங்கே பாருங்கள், அதே மாதிரி இந்த பகோடா கூட என்ட்ரியில் சிலைகள் பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்கன்னு. செம்ம அழகாக இருக்குங்க இந்த இடமே, பியூட்டிஃபுல்லாக ஒரு கடற்கரை ஓரத்தில் அமைஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், அதான் வந்து டனாங் சிட்டி. நம்ம அங்கேருந்து தான் வந்தோம். தூரத்தில் தெரியுதுல்ல, அதான் டனாங் சிட்டி. நம்ம அங்கேருந்து தான் வந்தோம். அப்படியே திருப்புறேன், இந்த பகோடா பாருங்கள். புத்தர் அழகாக படுத்து உறங்கிக்கிட்டு இருக்காரு. எப்படி இருக்குது பாருங்க இந்த இடம், இந்த பகோடா செம்ம அழகுங்க. இந்த புத்தர், உள்ளே இருக்கிற புத்தர்கிட்ட என்ன வேண்டுனாலும் உடனே நிறைவேற்றிடுவாராம். அதுக்கு தான் இந்த பேரே வந்து லின் உங் பகோடான்னு வச்சுருக்கிறாங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ரெண்டு சைடு எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்க சிலைகளை, சூப்பராக. புத்தரை பாருங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். மக்களே, புத்தர் பார்த்தீங்களா எப்படி உறங்கிட்டு இருக்காரு பாருங்க. இதான் உள்ளே தான் வந்து சிலை இருக்குது. நம்ம உள்ளே போய் பார்ப்போம். வாங்க உள்ளே போய் புத்தர் தரிசிச்சுட்டு வருவோம். வாங்க உள்ளே போவோம். இங்கே பாருங்கள், இங்கே உள்ள மரங்கள் எல்லாமே குட்டி குட்டியாக தான் வளர்த்துருக்காங்க. எல்லா மரங்களும் பாருங்கள், குட்டியோண்டு மரம், ஆனால் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு மரம் இருக்குது, பார்க்கவே செம்ம அழகாக இருக்குது. குட்டி மரம், ஆலமரம் மாதிரி தான் இருக்குது, ஆனால் எவ்வளோ அழகாக வளர்த்துருக்காங்க பாருங்கள். இங்கே மரங்கள்லாம் சூப்பராக இருக்குங்க இந்த இடம். வாங்க போவோம். இங்கே பாருங்கள், ட்ராகனு நுழையிறப்பே ஒரு பெரிய ட்ராகன் இருக்குது. இதான் நுழைவாயில். நம்ம இது வழியாக தான் மேலே போகிறோம். வாங்க உள்ளே போய் பகோடாவை பார்ப்போம். இதாங்க அந்த பகோடா. 1 2 3 4 5 6 7 8 9 அடுக்கு இருக்குங்க. வாங்க உள்ளே போவோம். நுழைவாயில் 2 சிலை வச்சுருக்காங்க.
வாங்க, இங்கே பாருங்க, ஒரு லாஃபிங் புத்தா இருக்கிறாரு. கேட்ட வரம் கொடுப்பாராம் இந்த புத்தர். அதுக்கு பின்னாடி புத்தர் சிலை. புத்தர்கிட்ட நம்ம வேண்டிப்போம். இன்னும் புத்தரை தரிசனம் முடிச்சாச்சுங்க. பார்த்தீங்களா பகோடாவா? அப்படியே வாங்க. பின்பக்கம் எதுவும் இருக்கா? படி மேலே போகிறதுக்கு லாக்டுங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க, வழி இல்லை. இல்லைன்னா நம்ம அங்கே பார்த்த மாதிரியே பகோடா மேலே போய் பார்க்குறதுக்கு ஆப்ஷன் இருக்குது. பட் இங்கே அலோடு இல்லை இன்றைக்கி. எப்படி லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு பாருங்கள் இந்த புத்தர் கோயில். கடற்கரை ஓரமாக எவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். சூப்பராக அந்த இடத்த செம்ம அழகாக இருக்குது. இங்கே ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய விஷயமே இந்த குட்டி குட்டி மரங்கள் தாங்க. எவ்வளோ அழகாக வளர்த்து வச்சுருக்காங்க பாருங்கள், நீட்டாக பார்க்கவே செம்ம அழகாக இருக்குது இந்த குட்டி மரங்கள். அது பகோடாவோட சுற்றி ஒரு சுற்றுப்புறம் ஃபுல்லாக அப்படியே எல்லா பக்கட்டும் கடல் சூழ்ந்துருக்குங்க. கடலில் ஓரத்தில் எல்லா பக்கட்டும் கடலில் தெரிகிற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. அப்படியே ஒரு மலை அடிவாரத்தில் தான் இந்த பகோடா அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக டனாங் வந்தால் இந்த பகோடாவுக்கு வாங்க. இது வந்து டனாங்லேருந்து ஹோயான் போகிற வழியில் இந்த புத்தர் கோயில் இருக்குது, இந்த பகோடா இருக்குது. கண்டிப்பாக வாங்க. இந்த இடமே ரொம்ப அழகாக இருக்குது. காற்று சும்மா ஜிலு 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 ஜிலுன்னு வெயில் அடித்தாலும் காற்று ஜிலு ஜிலு ஜிலுன்னு வருது. கடற்கரை ஓரத்தில் அமைஞ்சிருக்கிறனால இந்த இடம் செம்ம அழகாக இருக்குது. கண்டிப்பாக வந்தால், வியட்நாம் வந்தால் டனாங் விசிட் பண்ணுங்கள். டனாங் விசிட் பண்ணிவிட்டு இந்த இடத்துக்கு வாங்க. அந்த தெரியுது பாருங்கள் புத்தர் சிலை, பெரிய புத்தர் சிலை, 64 மீட்டராங்க. வியட்நாம்லேயே இதுதான் மிகப்பெரிய புத்தர் சிலையாம். வாங்க அங்கே போய் பக்கத்தில் பார்ப்போம். அங்கே போகணும், அங்கே பக்கத்தில் தான். சரிதாங்க அந்த புத்தர் சிலை, அங்கே போய் பார்ப்போம். இதுதான் 64 மீட்ரு, வியட்நாம்லேயே மிக உயர்ந்த புத்தர் சிலை. எங்கே அமைஞ்சிருக்கு பாருங்கள், கடற்கரை ஓரத்தில். எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள் கடல், செம்ம சூப்பராக இருக்குது.
எவ்வளோ அழகாக அமைஞ்சிருப்பாருங்க. சரி வாங்க போய் அந்த புத்தர் சிலையை பார்ப்போம். சூப்பராக இருக்குங்க இந்த இடம். மக்களே, நம்ம இந்த பெரிய புத்தா தான் பார்க்க போகிறோம். 64 மீட்டர் உள்ள புத்தா. இந்த பகோடா பார்த்துட்டு இப்போ அங்கே போயிட்டுருக்கோம். வாங்க மேலே போவோம். போகிற பாதை இது. போகிற வரல இங்கே வந்து புத்தர் சிலைகள்லாம் நிறையா வச்சுருக்காங்க. புத்த துறவிகள்லாம் எப்படி கும்பிட்றாங்கன்னு காட்டியிருக்காங்க. இங்க பாருங்க, மான் சிலையெல்லாம் வச்சுருக்காங்க அழகா. இதாங்க என்ட்ரி. உள்ளே போயிட்டுருக்கோம். இதுதான் என்ட்ரி, அந்த பெரிய புத்தர் சிலை பார்க்குற என்ட்ரி. வாங்க உள்ளே போவோம். எவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்கள் மரங்கள். நல்ல வெயிலாக இருந்தாலும் நிழல்ல நடக்கிறது தெரியல. வெயில் நல்லா ஜில்லு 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 ஜில்லுன்னு காற்று வருது. சூப்பராக அமைச்சிருக்காங்க இந்த இடம். வாங்க வியட்நாம்லேயே மிக உயர்ந்த புத்தர் சிலையை பார்க்கலாம். புத்தரை காட்டுறேன். உங்களுக்கு வேண்டியதெல்லாம் வேண்டிக்கோங்க. இந்த புத்தர் கேட்ட வரத்தை உடனே கொடுப்பாராம். ஸோ புத்தரை காட்டும் போது உங்களுக்கு எது வேண்டுதல் இருந்ததுன்னா வேண்டிக்கோங்க. வாங்க போகலாம். புத்தரோட பின்புறம், சிலைக்கு பின்புறம் இது. வாங்க அப்படியே ஃப்ரண்ட்டில் போவோம். எவ்வளோ பெரிய சிலை, எப்பா வானத்தையே தொட்டுட்டுருக்கு. இங்கே மரங்கள் பாருங்கள் எப்படி அமைச்சிருக்காங்க. குட்டி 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 மரமாக ஆலமரம், தனி பிரீடு போல இருக்குது. இந்த மரம்லாம் பாருங்கள், அதுலேயே ஏதேதோ பண்ணி கட்டடம்லாம் கட்டி பயங்கரமாக வச்சுருக்காங்க குட்டி மரத்தில். போகிற பாதை பாருங்கள், இங்கே தான் புத்தர் வச்சுருக்காங்க. புத்தரை உங்களுக்கு முன்னாடி நின்று காட்டுறேன். வேண்டிய வரம் தருமா புத்தர். வாங்க பக்கத்தில் போய் பார்ப்போம்.
புத்தரை காட்டுறேன், பார்க்குறீங்களா? இங்கே பாருங்க, வானத்தையே தொட்டுட்ருக்காரு பாருங்க புத்தர். உங்களுக்கு வேண்டியதை வேண்டிக்கோங்க, கேட்ட வரம் கொடுப்பார் அந்த புத்தர். ஃபுல் வியூ காட்டுறேன் இருங்க. இதாங்க ஃபுல் வியூ. 64 மீட்டராங்க இந்த புத்தர் சிலை. வியட்நாம்லேயே மிக உயர்ந்த புத்தர் சிலை. எப்படி இருக்குது பாருங்க, செம்ம பிரம்மாண்டமாக. கோயில் கீழே அமைச்சிருக்காங்க. ஒரு மலைத்தொடர் ஓரத்தில், கடற்கரை ஓரம், சுற்றி பாருங்கள் கடலை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே இங்கே வந்து ஒரு லாஃபிங் புத்தா இருக்குது, அதையோடு காட்டுறேன் அப்படியே உங்களுக்கு. லாஃபிங் புத்தா, புத்தரை பாருங்கள் எப்படி இருக்கார் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம்ம பிரம்மாண்டமாக கடற்கரை. வாங்க புத்தர் உள்ளே போய் தரிசிச்சுட்டு வருவோம். எவ்வளோ பெரிய புத்தர் பாருங்கள். இந்த சிலை தான் வியட்நாம்லேயே மிக உயர்ந்த சிலை, 64 மீட்ரு. இந்த க்ளவுட்ஸுக்கும் இந்த புத்தருக்கும் எப்படி இருக்குது பாருங்கள். கரெக்டாக புத்தர் தலை மேலே க்ளவுட்ஸு, என்ன அழகாக இருக்குது பாருங்கள். ஐயோ சான்ஸே இல்லைங்க. நமக்கே புத்தர் தனியாக தரிசனம் கொடுத்த மாதிரி இருக்கார் பாருங்கள். ஐயோ அவர் தலைக்கு மேலே மட்டும் வெள்ளை கலர் க்ளவுட்ஸு, என்ன அழகாக இருக்குது பாருங்கள். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே வந்து சவுண்டுக்கு பேச முடியாது, மெதுவாக ஷூட் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு சொல்கிறேன். புத்தர் சிலை இருக்குது பாருங்கள், எப்படி சாமி கும்பிட்றாங்க பாருங்கள், எப்படி புத்தர் தரிசனம் பண்ணுறாங்க பாருங்கள். விழுந்து விழுந்து கும்பிட்டு சூப்பராக. இங்கேருந்து பாருங்கள் வியூவை, புத்தர் கோயிலேருந்து கடலை நோக்கி என்ன அழகாக இருக்குது பாருங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வியட்நாம் வந்தால் இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஹோயான் போகிற வழியில் இருக்குது, டனாங்லேருந்து ஹோயான் போகிற வழியில் இருக்குது. அங்கே பாருங்கள், எய்த்தாப்பில் ஒரு கோயில். செம்மையாக இருக்குது அந்த கோயில்.
இந்த கோயிலில் போகிற வழியில் பாருங்கள், ரெண்டு சைடு சிலைகள்லாம் எப்படி வச்சுருக்காங்கன்னு சூப்பராக. ரெண்டு புறத்துலேயும் இந்த கோயிலுக்கு நடுவில் சிலை வச்சுருக்காங்க. கோயில் ஓரத்தில் போகிற வழியில் குட்டி குட்டியாக மரங்களும் அமைச்சிருக்காங்க. நல்லா ஃபேமஸான புத்தராங்க இது. ஏன்னா நம்ம இப்போ தான் கேட்டேன், இங்கே நிறைய பேர் வராங்க தரிசனத்துக்கு. இங்கேயே ஒரு கோயில் வச்சுருக்காங்க, அதையும் பார்த்துடலாம். பிரம்மாண்டமாக இருக்குது. உள்ளே வந்துட்டோம். பிரம்மாண்டமான கோயிலுங்க. ஃப்ரண்ட்டில் ஒரு லாஃபிங் புத்தா இருக்கார். அப்படியே உள்ளே வாங்க, தரிசனம் பண்ணிகிட்ருக்காங்க. எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்க இந்த கோயிலை. புத்தர் இருக்கார் பாருங்க. அவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க. இதற்கு வலதுபுறம் ஒரு சிலை இருக்குது. அதே மாதிரி இங்கே ஒரு பாதுகாவலர் இருக்கார். எப்படி இருக்கார் பாருங்க இவரோட சிலையை. இங்கே ஒரு பாதுகாவலர் இருக்கார். இன்னும் புக்ஸ் வச்சுருக்காங்க படிக்கிறதுக்கு. புத்தர் செம்ம அழகாக இருக்குது இந்த கோயிலை பாருங்கள். அப்படியே ஃபுல்லாக ஒரு ரவுண்டு ஒரு கார்னர்லேருந்து காட்டுறேன். இது அவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்கள். பிரம்மாண்டத்துக்கு உச்சத்தில் இருக்குது இந்த கோயிலை. வாங்க நம்ம அப்படியே போவோம். இங்கேருந்து பாருங்கள் இந்த லுக்காக என்ன சூப்பராக இருக்குன்னு. அந்த பெரிய புத்தருக்கு பின்னாடி தான் இந்த கோயில் அமைச்சிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டு சைடும் சிலைகள். மக்களே, நம்ம இப்போ வந்து இந்த புத்தர் சிலையை பார்த்துட்டு நம்மளோட அடுத்த இடத்துக்கு மூவ் பண்ணுறோம். ஸோ நம்மளுடைய இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணால் தான் யூடியூப் நம்மளோட வீடியோஸை மற்றவங்களுக்குலாம் காட்டுவாங்க. அதே மாதிரி முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதோட இந்த விலாகை முடிச்சுக்கோம். பாய்.
அடங்க, நம்ம ஊர் கொழுக்கட்டை, நம்ம ஊர் கொழுக்கட்டைங்க இது. உள்ள பூர்ணம் இருக்கு பாருங்க.